கர்த்தருக்கு பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த அழகான காலை வேளையில கூட நிறைய பேர் நொறுக்கப்பட்டு இருதயத்துல அதிக காயங்களோடு கண்ணீர் விட்டு கொண்டு ஆண்டவர் சமூகத்துல இருக்கிறீங்க இல்லையா? உங்ககிட்டதான் இன்னைக்கு ஆண்டவர் ஒரு விஷயத்த சொல்ல போறார். ஏன் இவ்ளோ காயம், ஏன் இவ்ளோ மனங்கள் ரணப்பட்டு இருக்கிறது? இதுக்கு காரணமெல்லாம் யாரு? நம்ம தான் ஆண்டவரை கேட்காம ஏதோ ஒரு காரியத்தை அவசரப்பட்டு பண்ணிடுறோம். இந்த உறவு என்கிட்ட பேசலையே, இந்த குடும்பத்துல இந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் நடக்குதே, இவங்க நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்களே, நான் இவங்களுக்காக தானே எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணேன், ஆனா அதை எதுவுமே இவங்க நினைக்கலையே, என்னை இப்படி காயப்படுத்திட்டாங்களே, இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் என்னை பார்த்து சொல்லிட்டாங்களே, என் மனசு ரொம்ப வேதனைப்படுதே, நான் ரொம்ப நொறுக்கப்பட்ட நிலையில இருக்கேனே, நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன், என்னை இப்படி உடைச்சிட்டாங்களே, உடைக்கப்பட்ட கண்ணாடிகள் போல என்னுடைய இருதயம் இப்படி உடைஞ்சு கிடக்குதே அப்படின்னு இந்த காலை வேளையில வருத்தத்தோட ஆண்டவர் என்கிட்ட இன்னைக்கு பேசிட மாட்டாரா அப்படின்னு இந்த காணொலியை பார்த்து கொண்டு இருக்கீங்கல்ல, உங்ககிட்ட தான் இன்னைக்கு ஆண்டவர் பேசுறார். எடுத்துக்கொள்ளுங்க. சங்கீதம் 147வது அதிகாரம். சங்கீதம் 147வது அதிகாரம் அதனுடைய 3வது வசனம். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். ஆமேன். பாத்தீங்களா, கர்த்தர் உங்களுடைய நொறுக்கப்பட்ட இதயங்களை கூட குணமாக்குகிறார். இன்றைய நாள்ல சொல்றாரு, உங்களுடைய காயங்களை எல்லாம் அவர் கட்டுகிறாராம். கர்த்தர் காயங்களை கட்டுனா அதுதாங்க உண்மையாலுமே நம்மளுடைய மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நம்ம சில மனசு நொறுக்கப்பட்ட நிலையில வேதனையோட உறவுகளை தேடி போவோம். இந்த உறவு கிட்ட போய் பேசுனா நமக்கு ஆறுதலா இருக்குமே, இவங்க இதை பண்ணா நமக்கு ஆறுதலா இருக்குமே, இவங்க கிட்ட போய் நம்ம அழுதா அவங்க கிட்ட இருந்து நமக்கு அரவணைப்பு கிடைக்குமேன்னு சொல்லி மனிதர்களை தேடி போகிறோம். ஆனா ஒண்ணு பாருங்க, நீங்க நொறுங்கி இருக்கிறதுக்கு காரணம், நீங்க உடைக்கப்பட்ட நிலையில இருக்கிறதுக்கு காரணமே அந்த மனிதர்களாகத்தான் இருப்பாங்க. ஆனா முதல்ல நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கணும், நம்மள ஒருத்தர் உடைக்கிறாரு அப்படின்னா அது ஆண்டவரா தான் இருக்கணும். ஆண்டவர் நம்மளுடைய பலவீனத்துல சோதிக்க மாட்டார், நம்முடைய பலத்துல சோதிக்கிறவரா இருக்கிறார். நம்மளை உடைத்து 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 புடமிட்டு வெள்ளிய போல நம்மளை மாத்துவார். ஆனா மனிதர்கள் பாருங்க, நம்மளை உடைக்கும் பொழுது நமக்கு எவ்வளவு வேதனையா இருக்கு, எவ்வளவு கஷ்டமா இருக்கு, அந்த நிலையை தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையா இருக்கு இல்லையா? ஆனா ஆண்டவர் பாருங்க, நம்மளை உடைத்து உருவாக்குகிறவரா இருக்கிறார். அதனால நம்மளை யாராவது உடைத்தா அது ஆண்டவரா மாத்திரம்தான் இருக்கணும். மனிதர்கள் கிட்ட நம்மளை உடைக்கிற உரிமையை கொடுக்க கூடாது. நம்மளை அழ வைக்கிற உரிமைய மனிதர்கள் கிட்ட கொடுக்க கூடாது. நம்ம ஆறுதல் தேடி போறது மனிதர்களா இருக்க கூடாது. எல்லாமே கர்த்தரா மாத்திரம்தான் இருக்கணும். அதனாலதான் கர்த்தர் சொல்றாங்க, உங்களுடைய அந்த நொறுக்கப்பட்ட இருதயங்களை கூட அவர் குணமாக்குறாராம். உன்னுடைய காயங்களை நான் கட்டுற மகளே, நீ என்னிடத்துல வா, மகனே நீ என்னிடத்துல வா. ஆல்ரெடி நீ உடைஞ்சு போயிருக்கிற, திரும்ப திரும்ப ஏன் அந்த உறவுகிட்டயே நீ ஓடி போற? இது வேணா, இது வேணா, நீ என்னுடைய சமூகத்துல என்ன தேடி வா, நான் உன்னை குணமாக்குறேன்னு ஆண்டவர் சொல்றாரு. ரொம்ப நாளா இது வேணுமா இது வேண்டாமா, ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சந்தேகத்தோடயே இருக்கீங்கல்ல. இன்னைக்கு ஆண்டவர் உங்ககிட்ட சொல்றாரு, உங்களை உடைக்கிற உறவுகளை தேடி நீங்க போகாதீங்க, ஆண்டவருடைய சமூகத்துல வந்து நில்லுங்க. அவரே உங்களுடைய காயங்கள் எல்லாவற்றையும் கட்டி உங்களை குணமாக்குவார், உங்களுடைய வாழ்க்கைய அருமையா மாற்றுவார். நம்ம ஜெபிப்போமா? கண்களை மூடிக்கொள்ளுங்கள். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே அப்பா, இத்தனை நாட்களாக தகப்பனே ஆண்டவரே இருமனதோடு இருந்தோம் அப்பா. எங்களுடைய இருதயங்கள் எல்லாம் நொறுக்கப்பட்ட நிலையில இருந்ததப்பா. ஆண்டவரே, மனிதர்களை தேடி ஆறுதலுக்காக அன்புக்காக ஓடிக்கொண்டிருந்தோம் அப்பா. அதனால நிறைய காயங்கள், நிறைய அவமானங்கள், நிறைய துக்க நிகழ்வுகளை நாங்கள் சந்தித்து விட்டோம். இனிமேல் அப்படி அல்ல ஆண்டவரே அப்பா, எங்களை உம்மிடத்துல ஒப்பு கொடுக்கிற தகப்பனே, இனிமேல் மனிதர்களை நாடாமல் உம்மை நாடி ஆண்டவரே உம்மை தேடி ஓடி வரக்கூடிய மகளாக மகனாக எங்களை ஏற்றுக்கொள்ளுங்க தகப்பனே. அப்படிப்பட்ட ஆண்டவரே ஒரு ஞானத்தை எங்களுக்கு கொடுக்கும்படியாய் கேட்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே எங்களை நீர் அரவணைத்து எங்களுக்கு அன்பு கொடுத்து எங்களுடைய காயங்களை கட்டி எங்களை குணமாக்குனதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையை நீர் அழகாய் அன்பாய் மாற்றிவிட்டீர், அதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.